எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மேஷராசி என்பர்களே, 2025 ஆகஸ்ட் 4 முதல் 10 வரை, தமிழிலே கலியுகம் விஸ்வாவசு வருடம் ஆடி 19 முதல் 25 வரை இந்த வாரத்திற்கான பலன்களை முதல் 8 நிமிடத்திலும் அதை தொடர்ந்து திதி நட்சத்திரங்களுடைய ஒவ்வொரு நாளுக்கான சிறப்பையும் இந்த பதிவிலே விரிவாக காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். பதிவை முழுவதுமாக கேட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்து உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. அன்பு நேயர்களே, மேஷராசி அன்பர்களே, நினைத்தது நடக்கும் மகிழ்ச்சி. அது மட்டுமல்லாமல் சனி செவ்வாயினுடைய பார்வையிலும் செவ்வாய் சனியினுடைய பார்வையிலும் இருப்பதுதான் இந்த வாரத்திலே மிக முக்கியமான பலன்களை தரும். அது மட்டுமல்லாமல் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பல நிலைகளிலே நின்று பலன் தரக்கூடிய அமைப்பு. குறிப்பாக சந்திரனானவர் உங்களுடைய ராசிக்கு அஷ்டம நிலையிலே துவங்குகிறார். ஆகையினால் சந்திராஷ்டமத்தோட சந்திராஷ்டமம் தான் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் இருக்கும். இந்த நாட்களிலே சற்று கூடுதல் கவனம், கூடுதல் எச்சரிக்கை என்பது தேவை. எந்த ஒரு விஷயம் செய்தாலும் சற்று கவனம் தேவை. புதிய விஷயங்களை துவக்குகிறீர்கள் என்றால் அது நல்ல ஆலோசனையின் பேரில் தான் துவக்க வேண்டும், இல்லை என்றால் தவிர்ப்பது நல்லது. அதற்கு அடுத்தது 9, 10, 11 என்று சந்திரன் உங்களுக்கு இந்த நிலைகளில் நின்று அற்புதத்தை செய்வார். அஷ்டம சந்திரனாக இருக்கும்போது ஏதேனும் ஒரு விஷயத்தை செய்து அதில் தடை தாமதத்தை நீங்களே ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. அதே போல் 9ஆம் இடத்துல இருக்கும் போதும் கூட சந்திரனானவர் இந்த 8ஆம் இடத்திலே நீங்கள் ஏதேனும் சிறு தவறுகளை செய்து விட்டீர்கள், அதாவது 8ஆம் இட சந்திரனாக இருக்கக்கூடிய திங்கள் செவ்வாயிலே வார துவக்கத்திலே ஏதேனும் ஒரு சிறு சிறு தடங்கள், ஏதோ பிரச்சனையில நீங்களாகவே சென்று சிக்கி கொண்டால் அது காரியத்தை சற்று தடைப்படுத்தும், தாமதப்படுத்தும். இருந்தாலும் கூட வாரத்தினுடைய வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய பகுதிகளில மனதிற்கு உற்சாகத்தையும் தெம்பையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய, நினைத்த விஷயங்களில வெற்றியை தரக்கூடிய அமைப்புகளை கிரகநிலைகள் தந்து விடுகிறது. முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இணைந்திருக்கக்கூடிய 12 மற்றும் 2ஆம் இடத்த அதிபதி 3இல் ஆகினால் ஒரு கைப்பணத்தை உயர்த்தக்கூடிய முயற்சி, அதுல ஏதேனும் ஒரு செலவு, அப்படி என்றால் என்ன, பொன்பொருள் சேர்க்கை, வீடு, நிலம், வாகனம் இவற்றை வாங்குவதற்கான ஒரு முயற்சி வெற்றி தரும். வீட்டிற்கு தேவையான வசதி, லக்ஸரி உபகரணங்கள் வாங்க முயற்சி வெற்றியை தரும். தகவல் சார்ந்த தகவல் தொடர்பு சாதனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றியை தரும். அது மட்டுமல்லாமல் அதிர்ஷ்டம் அற்புதமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. எதிலுமே எவ்வளவுதான் எண்ணெயை தேய்த்து கொண்டு மண்ணிலே பிறண்டாலும் ஒட்டுவதுதான் ஒட்டும் என்பார்கள். இப்போது ஒன்றுமே தடவிக்கொள்ள தேவையில்லை, சும்மா உருண்டாலே ஒட்டும். அப்படி ஒரு அதிர்ஷ்டம், அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இணைவு. குரு குருவினுடைய வீட்டையே பார்ப்பது, லாப வீட்டை பார்க்கக்கூடிய அந்த லாப வீட்டிலே ராகு இருக்கிறார். குரு பார்க்கக்கூடிய அந்த லாப வீடு, குரு பார்க்கக்கூடிய குருவினுடைய வீடு, இப்படி உங்களுக்கு 9ஆம் இடம் 11ஆம் இடத்துல குருவினுடைய அந்த கோடி நன்மைகளை அள்ளி பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஏழரை சனியாக சனி பகவான் பரிணமித்தாலும் 12ஆம் இடத்துல இருந்தாலும் வெற்றிக்கான வாய்ப்புகளை இந்த வேஷ்டி யோகம் தருகிறது. நிபுண யோகம் உங்கள் வீட்டு பெண்கள், குறிப்பாக உங்களையோட வயதிலே அதிகமாக இருக்கக்கூடிய பெண்கள், அவர்கள் உங்களுக்கு நல்ல அறிவுரைகளை அல்லது உதவிகளை தரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கிறது. தந்தை தந்தை வழி உறவுகளை பகைத்துக் கொள்ளாமல் இருக்க வேண்டும். குடும்பத்தில இப்போது ஏதேனும் ஒரு முக்கிய, அதாவது வீடு சார்ந்த, நிலம், வாகனம் சார்ந்த விஷயங்களில் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தால் அதை தீர்ப்பதற்கான முயற்சி எடுப்பீர்கள் என்றால் இந்த வாரம் அது வெற்றியாக முடியும். சந்திரன் பௌர்ணமி சந்திரனாக பரிணமிக்கும் போது உங்களுக்கு தொழிலில பிரகாசமான வாய்ப்புகளை தரும். அது மட்டுமல்லாமல் பிரம்ம யோகம், குரு சுக்கிரன் புதன், இதனால் கல்வியிலும் கூட மேன்மை ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையில நல்ல சிறப்பான பலன்களை பெறுவதற்கு இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய நல்ல முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். மாணவர்களாக இருந்தால் சற்று கூடுதல் அலைச்சல் இருந்தாலும் முயற்சி என்பது இருந்தால், அதாவது அலைச்சல் என்பது ஒரு படிப்பு விஷயமாக இங்கு அங்கு ஏதேனும் ஒன்று நீங்கள் நினைத்தது உடனே கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் அது வெற்றியாக முடியும். அற்புதமாக ஒரு வெற்றியாக முடியக்கூடிய அமைப்பு. மேஷராசி அன்பர்களுக்கு 2ஆம் தேதி சனிக்கிழமை துவங்கியே 11:52 PM சனிக்கிழமை இரவு, நள்ளிரவு என்று எடுத்துக்கொள்ளுங்கள் முதல் சந்திராசிரமம் துவங்கி செவ்வாய்க்கிழமை மதியம், கிட்டத்தட்ட மதியம் நண்பகல் வரை என்று எடுத்துக்கொள்ளுங்கள், சந்திராசிரமம் இருக்கிறது. ஆகையினால திங்கள் செவ்வாய் ஆகிய தினங்களிலே செவ்வாய்க்கிழமை மதியம் வரை சற்று கூடுதல் கவனம், கூடுதல் எச்சரிக்கை தேவை. 11இல் ராகு என்பது இந்த வாரம் என்பது பணம் வகையிலே அதிர்ஷ்டத்தை தரும், நிதி ரீதியாக மகிழ்ச்சியை தரும், உற்சாகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதனால் தடைப்பட்ட காரியங்களை செய்ய துவங்குவீர்கள். பணம் கையிலே வந்தால் தடைப்பட்ட காரியத்தை எளிதிலே துவங்கி நடத்தலாம். அது மட்டுமல்ல, ஏதேனும் ஒரு விஷயம் நீண்ட நெடுநாட்களாக எங்கு வைத்தோம் தெரியவில்லை என்று வருத்தத்திலே தொலைத்து விட்டோமா என்று அலசி கொண்டிருக்கிறீர்கள், ஆராய்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அந்த தொலைந்த பொருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்திலே இப்போது இனிமை இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை குடும்பத்திற்கு சற்று கூடுதலான நேரத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களுடைய அந்த யுக்தி குடும்பத்தை மகிழ்ச்சியாக வைத்துக் கொண்டால் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மன அழுத்தத்திலிருந்து நாமும் மேஷராசிக்காரர்களும் வர வேண்டும் என்றால் நிச்சயமாக குடும்பத்திலே சந்தோஷம் இருக்க வேண்டும் என்று குடும்பத்திற்காக அதிக நேரத்தை செலவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் வீட்டில குரு மற்றும் சுக்கிரன் இணைவு, 2ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி அங்கு இணைவு.
ஆகையினாலே இந்த வாரம் திடீர் பயணங்கள் ஏதோ ஒன்று, அது உல்லாச பயணமாக இருக்கலாம், அல்லது ஒரு உறவினரை பார்க்க, அல்லது உறவினர் சார்ந்த விஷயங்களுக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது திடீரென்று ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆனால் அந்த திடீர் பயணம் தேவையா என்று பாருங்கள். முடிந்தால் அதை ஒத்தி வைப்பது, தவிர்க்க முடிந்தால் தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் பயணங்களுக்கு அந்த அளவிற்கு உகந்ததல்ல இந்த வாரம் என்று சொல்லலாம். அதேபோல் மூன்றாம் இடத்திலே சுக்கிரன் குருவோடு இணைந்திருப்பது என்பது மிகப்பெரிய அனுகூலங்களை தரும். எழுந்த புகழ் ஏதேனும் இருக்கிறது, ஏதேனும் கெட்ட பெயர் இருக்கிறது, அவற்றை போக்கிக் கொள்ள எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். சமுதாய வட்டாரங்களிலே, நட்பு வட்டாரங்களிலே நல்ல பெயரை உங்களுக்கு தரும். புகழ் ஓங்கக்கூடிய அமைப்பை தரும். அந்த புகழின் காரணமாக நற்பலன்களை நீங்கள் பெறக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய். இந்த ராசிநாதன் செவ்வாயானவர் சனி பகவானுடைய பார்வையை பெற்று ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆகையினாலே கடன், எதிரி, நோய், வம்பு, வழக்கு இது சார்ந்த விஷயங்களிலே ஒரு நெறிமுறைக்கு உட்பட்டு சரியான ஒரு முயற்சி எடுக்கும்போது மிகப்பெரிய வெற்றியை தரும். ஏதேனும் நிலம், வீடு, வாகனங்களை விற்க முடியாமல் இருக்கிறது என்றால் அதை விற்று பணம் பெற வேண்டும் என்றால் அதை வாங்க முடியும், அதை விற்க முடியும், அதாவது வாங்கவும் முடியும். வாங்கும்போது சற்று கூடுதல் காசு கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலை. உங்களுக்கு பிடித்ததான ஒரு வீடு நிலமாக இருக்கலாம், மற்றதை விட ஒரு 10-20% அதிக பணம் அதுக்கு இருக்கலாம். அதனால அப்படி ஒரு செலவு, ஒரு விரைய செலவு, இது சுப விரைய செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஆனால் உல்லாச பயணம், கேளிக்கைகள் இவற்றை முற்றிலுமாக தவிர்ப்பது. 11ஆம் இடத்து ராகு சில சமயத்திலே தேவையில்லாத சகவாசங்களை, நட்புகளை தந்து விடுவார். அதுபோன்று ஏற்படுகிறது நட்பு என்றால் அந்த நட்புகளை தவிர்ப்பது நல்லது. தேவையில்லாத நட்பு என்பது பிரச்சனையை தந்துவிடக்கூடியதாக இருக்கும். வசுமதி யோகம். வசுமதி என்றாலே அதிகப்படியான செல்வ வளத்தை. இந்த மூன்றாம் இடத்திலே நான் சொன்னேன் வேஷ்டி யோகம், வசுமதி யோகம், நான்கிலே நிபுண யோகம் என்று இந்த வாரத்திலே அற்புதம். அது மட்டுமல்லாமல் பௌர்ணமி சந்திரனாக பரிணமிக்கக்கூடிய அந்த காலத்திலே சந்திரனானவர் இந்த வாரத்தினுடைய மையப்பகுதி முழுவதுமே பிரகாசமான சந்திரனாக இருப்பதும், உங்களுக்கு தொழில் வளத்தை தருவதும், புகழை கூட்டுவதும், உங்களுடைய அழகை நீங்கள் அந்த மெருகேற்றிக் கொள்வதற்கு சற்று கூடுதல் செலவுகளை செய்வதற்கான வாய்ப்புகளை தருவதும் என்று இப்படி பல நிலைகளிலே அற்புதத்தை தரக்கூடிய வாரமாக இருக்கிறது. சனி பகவான் 12ல இருக்கிறார். அதனால் பணியிடத்திலே போட்டி மனப்பான்மை என்பது இருக்கும். எல்லா வேலைகளையும் உரிய நேரத்திலே முடித்து விடுங்கள். எதையும் பெண்டிங் வைப்பது என்பது நிச்சயமாக கூடாது. இந்த வாரம் பொதுவிலே உங்களுக்கு பல நிலைகளிலே வெற்றியை தரும். எனது அன்பு நேயர்களே, இந்த விஸ்வாவசு வருடம் ஆடி 19 திங்கட்கிழமை, அதாவது ஆகஸ்ட் 4 2025 திங்கட்கிழமை என்று 11:42 AM வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி திதி.
அனுஷ நட்சத்திரம் 9:12 AM வரை, பிறகு கேட்டை. திங்கட்கிழமை ஆகஸ்ட் 4 நாள் முழுவதும் சித்தயோகம். அனுஷம். இந்த அனுஷ நட்சத்திரத்து நாட்களிலே ஏற்படக்கூடிய நட்பு உயர்வு தரும். நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்வதன் மூலமாக, நல்ல விஷயங்களை கேட்பது மூலமாக அற்புதங்கள் நிகழும். ஆகினாலே கூடிய அளவிலே இந்த நாளிலே நல்லதை நினைத்து நல்லதை செய்வது வெற்றிக்கான வழிகளை தரும். அடுத்தது ஆடி 20 செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் 5 2025. திதி 1:12 PM வரை ஏகாதசி திதி, பின்னர் துவாதசி. கேட்டை நட்சத்திரம் 11:22 AM வரை, பிறகு மூலம். ஆகையினாலே 11:22 வரை மரண யோகம், அதன் பின்னர் சித்த யோகமாக அமைகிறது. கருநாள் தன்ய நாள். தெய்வ வழிபாடு செய்வது, தான தர்மங்கள் செய்வது இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். புத்திரதா ஏகாதசி, குழந்தை வரத்திற்காக இந்த நாளிலே விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு, பெருமாளிற்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்வது நன்மைகள் தரும். வைத்திருதி சிரார்த்தம், தில தர்ப்பணம், திலஹோமம் செய்வதற்கு ஏற்ற நாள். அடுத்தது புதன்கிழமை. புதன்கிழமை ஆடி 21 ஆகஸ்ட் 6 2025 2:08 PM வரை துவாதசி திதி, அதன் பின்னர் திரையோதசி திதி. 12:59 PM வரை மூலம் நட்சத்திரம், அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம். வைத்திருதி நாம யோகம் 12:59 வரை மரண யோகம். ஆகையினாலே சுபகாரியங்களை இந்த நாளிலே புதன்கிழமை என்று தவிர்ப்பது நல்லது. பிரதோஷம் மாலை வேளையிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் அங்கு சென்று நந்திக்கான வழிபாடு, நந்திக்கான அபிஷேகங்கள், ஆராதனை இவற்றையெல்லாம் பார்ப்பது அருள் வரக்கூடிய அமைப்பை தரும். இந்த புதன்கிழமை முதல் முனிவர்கள் எல்லாம் அல்லது சிலர் தொடர்ந்து விரதங்களில் இருப்பார்கள். அவர்கள் தயிர் சாப்பிடக்கூடாது. இந்த நாள் முதல் தயிர் சாப்பிட மாட்டார்கள் ஒரு மாதத்திற்கு. பெருமாளிற்கு புதன்கிழமை அன்று வனமாலை சாற்றி வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இந்த வனமாலை என்பது என்னவென்று பார்ப்போம். அதன் முன்பு பெருமாளுக்கு இந்த வனமாலி கதி சாரங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமன் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோ பிரசக்து என்று ஸ்ரீமன் நாராயணன் புகழ் பாடும் ஸ்லோகத்திலும் கூட வனமாலி கதி சாரங்கி வனமாலி என்று வனமாலையை அணிந்திருக்கக்கூடியவனே என்று சொல்வார்கள். இந்த வனமாலை என்பது வேறொன்றுமல்ல, பெருமாளுக்கு மாலை சூட்டும் போது 5 விதமான பூக்கள், அதுல ஒன்று துளசி இலைகளையும் பூக்களாகவே எடுத்துக்கொண்டு துளசி, மல்லி, குண்டு மல்லி, பவளமல்லி, தாமரை, மந்தாரை இவையெல்லாம் இணைத்து இதுதான் இந்த 5 பூக்களை வைத்து தொடுக்கக்கூடிய மாலைதான். அதை அணிவிப்பதுதான் வனமாலை அணிவிப்பது.
இது வனமாலையை அணிவித்து பெருமாளையை வணங்கும் போது எந்த தடையும் நீங்கக்கூடிய அற்புதத்தை தரும் புதன்கிழமை என்று. அடுத்தது வியாழக்கிழமை ஆடி 22 ஆகஸ்ட் 7 2025 2:28 PM வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. பூராடம் நட்சத்திரம் 2:01 PM வரை, அதன் பிறகு உத்திராடம். நாள் முழுவதும் வியாழக்கிழமை சித்த யோகம். வியாழக்கிழமை இன்று மாத ஸ்மார்த்த நரசிம்ம சதுர்த்தசி. ருண விமோசன ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யும் போது நன்மை தரும். அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆடி 23 8 ஆகஸ்ட் 2025 2:12 PM வரை சதுர்த்தசி, அதன் பின்னர் பௌர்ணமி. உத்திராடம் நட்சத்திரம் 2:28 PM வரை, பிறகு திருவோணம். 2:28 PM வரை சித்தயோகம், அதன் பின் மரண யோகம். இந்த நாள் ஒரு சுப நாளாக அமைகிறது. தேவையான எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். இந்த நாள் பௌர்ணமி பூஜைக்கு ஏற்ற நாள். மாலை வேளையில சத்யநாராயண பூஜை நடக்கக்கூடிய இடங்களிலே சென்று கலந்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். 16 பேரும் பெற்று சிறப்பாக வாழ விரதங்கள். அது மட்டுமல்ல, கலசம், படம், துளசி மாடம் இவற்றை அலங்கரித்து வரலட்சுமி விரதம் செய்யக்கூடிய அற்புத நாளாக இந்த நாள் அமைகிறது. வரலட்சுமி விரதம் மற்றும் சத்யநாராயண விரதம், இந்த இரண்டு விரதங்கள் தான் தெய்வங்களுக்காக சொன்னது, மக்களுக்காக ஏற்ற ஒரு விரதமாக அமைகிறது. மற்றவையெல்லாம் ரிஷிமுனிகள் சொன்ன விரதமாக அமையும். நாரத பெருமாள் சொன்னது சத்யநாராயண விரதம், சிவன் சொன்னது பார்வதிக்கு இந்த வரலட்சுமி விரதம். இந்த நாள் ஹயக்ரீவர் உற்பத்தி தினம். ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை அணிவித்து அருள் பெறுங்கள். நல்ல கல்வி, நல்ல செல்வம் வருவதற்கு சிறப்பு ஏற்படுவதற்கான நாள். மேலும் இந்த வெள்ளிக்கிழமை மாத நரசிம்ம சதுர்த்தசி. அடுத்தது சனிக்கிழமை ஆடி 24 9 ஆகஸ்ட் 2025 1:24 PM வரை பௌர்ணமி, அதன் பின்னர் பிரதமை. திருவோண நட்சத்திரம் 2:23 PM வரை, அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம். இந்த நாளிலே ஆவணி மாதம் அவிட்டம் நட்சத்திரம் ஆகையினாலே ஆவணி அவிட்டம் பூநூல் மாற்றக்கூடிய நாளாக அமைகிறது. ரிக் யஜுர்வேத உபாகர்மா நாள். சனிக்கிழமை ஆன என்று சர்ப்ப பலி என்று போட்டிருக்கும் பஞ்சாங்கத்திலே. சர்ப்ப பலி என்பது இந்த நவகிரகங்களிலே ராகு கேதுக்கான பரிகாரங்கள் செய்ய பாம்புகளுக்கான பூஜை சடங்குகள் செய்வதற்கு ஏற்ற நாள். பாம்பு கோயில்கள் அல்லது நாக தோஷ நிவர்த்திக்காக கோயில்களுக்கு சென்று சர்ப்ப பலி என்ற பூஜையை செய்வார்கள். இது நாகதோஷத்தை போக்கும் என்று நம்பப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த நம்பிக்கை கை கொடுக்கவும் செய்கிறது. கேரளாவிலே அஷ்ட நாகங்களுக்கும் நாக தேவதைகளுக்கும் பூஜை செய்யக்கூடிய நாள் இன்று. ஸ்ரவண விரதம். ஸ்ரவண விரதம் இருப்பவர்களுக்கு பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். அடுத்து விஸ்வாவசு வருடம் ஆடி 25 ஞாயிற்றுக்கிழமையாக அமைவது 10 ஆகஸ்ட் 2025. திதி 12:10 PM வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. அவிட்டம் நட்சத்திரம் 1:52 PM வரை, பிறகு சதயம். மதியம் 1:52 PM வரை மரண யோகம். இந்த நாள் இஷ்டி என்று பஞ்சாங்கத்திலே போட்டிருக்கும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். சிரவண பகுலம், காயத்ரி ஜபம். பெரும்பாலும் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் இந்த காயத்ரி ஜபம் பாராயணம் செய்வதன் மூலமாக நாம் அளவற்ற அருளை பெறக்கூடிய அமைப்பை பெறுகிறோம். அசூன்ய சயன விரதம். இந்த நாளில இந்த அசூன்ய சயன விரதம் இருந்து பெருமாளுக்கான வழிபாடு எல்லாம் செய்வது என்பது நிம்மதியான தூக்கம் மற்றும் நிறைவான வாழ்க்கையை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆவணி மாதத்திலே வரக்கூடிய இந்த கிருஷ்ணபட்ச த்விதியை நாளிலே இது கடைபிடிக்கப்படுகிறது. இது அற்புதமாக நிம்மதியான உறக்கம். ஏனென்றால் அது ஒரு முக்கியமான விஷயம். 8 அல்லது 9 மணி நேரம் உறக்கம் என்பது தேவை ஒரு மனிதனுக்கு. அது இல்லை என்றால் பல நோய்கள் வரும், பல பிரச்சனைகள் வரும், மன நிம்மதி இல்லாமல் போகும் என்று சொல்வார்கள். அதனால் அசூன்ய சயன விரதம் கடைபிடிப்பது நன்று. இதன் காரணமாக இல்லறத்திலும் நல்லறம் சுபத்துவம் கூடும், நிம்மதி மகிழ்ச்சி இருக்கும், சயன தோஷங்கள் விலகும். எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டிலே தெரிவியுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.